காயத்ரியாக வழிபடுகிறேன், சாவித்திரியாக வழிபடுகிறேன், சரஸ்வதியாக வழிபடுகிறேன் என்று சொல்லிதான் வழிபட வேண்டும். அந்த பிரம்மோபதேசத்தினை பெற்று அந்த காயத்ரி மந்திரத்தினை ஜபம் செய்பவர்களுடைய ஆன்மா என்பது பலப்படுகிறது. அவர்கள் என்ன சொன்னாலும் நடக்கிறது. வாக் பலிதம் என்பது அவர்களிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. என் கூட இறைவன் பயணித்துக் கொண்டே இருக்கிறான் அப்பா, எனக்குள்ளாகவே இறைவன் இருக்கிறார், நான் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு சில பேர் சொல்வார் தெரியுமா, சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சொல்வார். Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, காயத்ரி மந்திரம் சொல்வதால் என்ன பலன் கிடைக்கும், பயணத்தின் பொழுது, அதாவது பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது காயத்ரி மந்திரம் சொல்லலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. மந்திரங்களிலேயே மிக உயர்ந்த மந்திரமாக காயத்ரி மந்திரத்தை சொல்கிறார்கள். எந்த ஒரு பூஜையை செய்தாலும் முதலிலே காயத்ரி ஜபத்தினை செய்துவிட்டு அதனை தொடர்ந்து அடுத்த அந்த பூஜையை செய்யும் பொழுதுதான் அதற்கான பலன் என்பது முழுமையான அளவிலே நம்மிடத்திலே வந்து சேரும். ஆக காயத்ரி மந்திரத்திற்கு இணையான மந்திரம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று நம்முடைய சாஸ்திரமானது நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. சரி, காயத்ரி மந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பூர்லோகம், புவர்லோகம், சுவர்லோகம் ஆகிய இந்த மூன்று உலகங்களும் படைக்கப்படுவதற்கு எந்த ஒரு பேரொளியானது காரணமாக இருந்ததோ அந்த ஒளியினை, அந்த பரம்பொருளை நான் வணங்குகிறேன். எதற்காக? உண்மையான ஞானத்தினை பெறுவதற்காக, உண்மையான அறிவினை பெற்றுக்கொள்வதற்காக அந்த பேரொளியினை, அந்த பரம்பொருளை வணங்குகிறேன் என்பதுதான் அந்த மந்திரத்திற்கான பொருள். இது மிகவும் பலத்தினை தரக்கூடியதுன்னு சொல்றார். முறையான உபதேசம் பெற்று அந்த பிரம்மோபதேசத்தினை பெற்று அந்த காயத்ரி மந்திரத்தினை ஜபம் செய்பவர்களுடைய ஆன்மா என்பது பலப்படுகிறது. அவர்கள் என்ன சொன்னாலும் நடக்கிறது. வாக் பலிதம் என்பது அவர்களிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. இப்படிப்பட்ட விஷயங்களை தருவதுதான் காயத்ரி மந்திரம் என்பது. இதனுடைய சார் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்றதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, எதையும் எதிர்கொள்கின்ற அந்த தன்மையானது நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. இறை சக்தியானது நம்முடனேயே பயணிக்கின்றது என்கின்ற அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றா இல்லையா, எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நான் உணர்வதற்கு அந்த காயத்ரி மந்திரமானது பயன்படுகிறது என்பதுதான் அதற்கான நேரடியான பதில். அதனால்தான் முதல்ல அதனுடைய அர்த்தத்தை சொன்னோம். என்ன சொன்னோம்? பூர்லோகம், புவர்லோகம், சுவர்லோகம் என்று இந்த மூவுலகையும் படைத்த, படைக்கப்பட எந்த ஒரு பேர ஒளியானது காரணமாக இருந்ததோ அந்த பரம்பொருளை உண்மையான ஞானம் வேண்டி நான் வணங்குகிறேன் என்பதுதான் அதற்கான பொருள் சொல்லிட்டோம் இல்லையா? ஆக அந்த பரம்பொருளானவர் எனக்குள்ளாகவே இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி என்று ஆதிசங்கரர் சொன்னதைப் போல அந்த எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நான் முழுமையாக உணர்வதற்கு இந்த காயத்ரி மந்திரம் பெரிதும் துணை புரிகிறது. இப்போ எனக்குள்ளாக பகவான் இருக்கிறார் நான் நம்பிட்டேன்னு சொன்னா எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பலம்ங்கிறது என்கிட்ட வந்துடுறது இல்லையா? என் கூட இறைவன் பயணித்து கொண்டே இருக்கிறான் அப்பா, எனக்குள்ளாகவே இறைவன் இருக்கிறார், நான் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு சில பேர் சொல்லுவார் தெரியுமா, சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு சொல்லுவார். சித்தம்போக்கு சிவம்போக்குன்னா என்ன அர்த்தம்? சித்த புருஷர்கள் எப்படி வேண்டுமானாலும் சுற்றி கொண்டிருப்பார்கள், அவர்களுக்குள்ளாகவே இருக்கின்ற சிவனை அவர்கள் உணர்ந்ததால் அப்படி செயல்படுகிறார்கள். அதற்காக காயத்ரி மந்திரத்தை சொல்லி எல்லோரும் சித்தராக போகணும்னு சொல்ல வரல. இருந்தாலும் நாம் சாமானிய மனிதர்கள் அல்லவா, நாம் துன்பமின்றி வாழ்வதற்காகத்தான் அப்படியே ஏதேனும் இன்னல்கள் நமக்கு ஏற்பட்டாலும் இந்த காயத்ரி மந்திரத்தினை ஜபம் செய்வதன் மூலமாக அந்த இன்னல்களை எதிர்கொள்ளக்கூடிய அந்த சக்தியானது நம்மிடத்திலே வந்து சேர்ந்துகிறது. அந்த பரம்பொருளானவர் நம்முடனேயே பயணிக்கிறார் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். சரி, அடுத்த கேள்வி இந்த நேயர் எப்படி கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, பயணத்தின் பொழுது நான் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். இதற்கு பார்த்தோம்னா ஆன்மீக பெரியோர்கள் ஒரு சிலர் இதனை கடுமையாக ஆட்சேபிப்பார்கள். அப்படிலாம் பண்ணக்கூடாது, ரொம்ப உயர்ந்த மந்திரம், இதற்கு மடி வேண்டும், ஆச்சாரம் வேண்டும், அனுஷ்டானம் வேண்டும், ஓரிடத்திலே அமைதியாக அமர்ந்து கொண்டு நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு அந்த பஞ்சபாத்திரத்தெல்லாம் பக்கத்தில் வச்சுண்டு முறையாகத்தான் ஜபிக்க வேண்டும், அதுவும் சந்தியாவந்தனத்தின் பொழுதுதான் சொல்ல வேண்டும். காயத்ரி நமஹா, சாவித்ரி நமஹா, சரஸ்வதி நமஹான்னு சொல்லுவார். இது மூன்றுமே காயத்ரி மந்திரத்தை தான் குறிக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு வேளையிலும் ஒவ்வொரு ஸ்வரூபமாக வழிபடுகிறேன், காயத்ரியாக வழிபடுகிறேன், சாவித்ரியாக வழிபடுகிறேன், சரஸ்வதியாக வழிபடுகிறேன் என்று சொல்லிதான் வழிபட வேண்டும். அந்த நேரத்திலே தான் அந்த ஜபத்தினை செய்ய வேண்டும் என்று ஆன்மீக பெரியவர்கள் வலியுறுத்துவார்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு இயந்திரமயமான வாழ்க்கையாகிவிட்டது. எல்லோரும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்னு வரும்பொழுது இருந்த இடத்திலிருந்தே ஜபம் செய்ய வேண்டும் என்று வரும்பொழுது அதிகாலை பொழுதிலேயே அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துச்சு வேலைக்கு போகிறவாள் நிறைய பேர் இருப்பாளே, அவெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எதுவுமே செய்யாமல் இருப்பதற்கு அதுபோன்று பயணித்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு அலுவலகத்திற்காக அந்த ஆஃபீஸினுடைய ஒரு பஸ்ஸுங்கிறது வந்திருக்கும், அல்லது ஒரு காருங்கிறது வந்திருக்கும், அதில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கூட மனதிற்குள்ளாக தாராளமாக காயத்ரி மந்திரத்தினை ஜபிக்கலாம் என்பது அடியேனினுடைய தாழ்மையான கருத்து. நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. எப்படி சொல்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அமர்ந்து கொண்டு அழகாக அங்கன்யாசம் கரண்யாசத்தை எல்லாம் செய்துவிட்டு முறையான ஜபத்தினை செய்துவிட்டுத்தான் காயத்ரி ஜபத்தினை செய்ய வேண்டும். முறையாக அந்த பிரார்த்தனை மந்திரங்களை எல்லாம் சொல்லிவிட்டுத்தான் காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
இருந்தாலும் இந்த இயந்திரமயமான வாழ்க்கையிலே எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அதிகாலை பொழுதிலே ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து ஆஃபீஸுக்கு போயிடுறா, ராத்திரி பத்து மணிக்குத்தான் திரும்பி வரான்னும் பொழுது அவர்களால் எதுவுமே செய்யாமல் இருக்கின்ற அந்த பட்சத்திலே அட்லீஸ்ட் அந்த பிரயாணத்தின் பொழுதாவது அவர்கள் அந்த பயணித்து கொண்டே இருக்கும் பொழுதாவது அந்த காயத்ரி மந்திரத்தினை மனதிற்குள்ளாக ஜபிக்கும் பொழுது, இந்த காயத்ரி மந்திரம் ஜபிக்கும் பொழுது மற்றவருடைய காதுகளில் அது ஒலித்து விடக்கூடாது, நமக்குள்ளாகத்தான் ஜபிக்க வேண்டும். நமக்குள்ளாகவே மனதிற்குள்ளாக தியானித்து தாராளமாக காயத்ரி மந்திரத்தினை பயணத்தின் போது கூட ஜபித்து கொண்டே வரலாம் என்பதுதான் அடியேனினுடைய தாழ்மையான கருத்து. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.